நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இதுவரை யாரினுடைய உதவியும் இல்லாமல் தனித்து நின்று சுயேட்சையாக இயங்கி வருகிறோம். இந்த ஆளும் திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய அராஜகத்தை எதிர்த்து களமாடுவதற்கு அசாத்திய துணிச்சல் மட்டும் பத்தாது, அடிப்படை கட்டமைப்பு வசதிகளையும் நாம் வலுப்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. அதனால் தங்களால் இயன்ற பங்களிப்பை விதைகள் இயக்கத்திற்கு செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.
விதைகள் இயக்கம் இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இன்றைக்கு தமிழகத்துல பாஜகவுக்கும் திமுகவிற்கும் நடக்கக்கூடிய சண்டைகள் தான் அனைத்து செய்தி ஊடகங்களிலுமே முதன்மை செய்திகளாக போய் கொண்டிருக்கிறது. இரண்டு பங்காளிகளும் அடித்துக் கொள்கிறார்கள். ஏன் பங்காளிங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க? ரெண்டு பாசிச சக்திகளும் ரெண்டு கள்ள கூட்டணி வைத்திருக்கக்கூடிய, நல்ல கூட்டணியனே சொல்லலாம், நல்ல கூட்டணி வைத்திருக்கக்கூடிய இந்த ரெண்டு தற்குறிகளும் எதற்காக அடிச்சுக்கிறாங்க அப்படின்னாக்க, இவர்களின் மீது, இவர்கள் ஆட்சியின் மீது நடக்கக்கூடிய அந்த இயலா தன்மையை, கையாலாகாத தன்மையை மறைப்பதற்காக இந்த ரெண்டு பங்காளிகளும் பகையாளிகள் போல அடிச்சுக்கிட்டு வேஷம் போடுறானுங்க. ரெண்டு பேருக்குமே மக்களுடைய உண்மை பிரச்சனையை திசை திருப்ப வேண்டிய தேவை திமுகவுக்கு இருக்கு, பாஜகவுக்கும் இருக்கு. இங்க திமுகவுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னாக்க, நேத்து ஒரே நாள்ல மட்டும் 12 பாலியல் குற்றங்கள் தமிழ்நாட்டில் நடைபெற்றிருக்கிறது. எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சுட்டிக்காட்டி இருக்கிறார். அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்திலையும் அறிக்கையும் இட்டிருக்கிறார். நேற்று ஒரு நாள் மட்டும் 12 பாலியல் குற்றங்கள் தமிழ்நாட்டில் நடந்திருக்கிறது. தொடர்ச்சியாக பாலியல் குற்றங்கள் ஒவ்வொரு நாளும் 10, 15, 8, 9 ஒவ்வொரு நாளும் பாலியல் குற்றங்கள், பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. செய்தி ஊடகங்கள்ல வந்து கொண்டிருக்கிறது, சமூக வலைதளங்கள்ல வந்து கொண்டிருக்கிறது. வெளியில வரக்கூடிய பிரச்சனைகள் தான் இவ்வளவு. வெளியே வராம பொதுவெளிக்கு தெரியாம மறைக்கப்படக்கூடிய பிரச்சனைகள் எவ்வளவு இருக்குன்னு பாருங்க. அப்போ இந்த திமுக அரசுக்கு, இந்த கையாலாகாத பொம்மை முதல்வருக்கு தமிழ்நாட்டுல சந்தி சிரிக்கக்கூடிய சட்ட ஒழுங்கை திசை திருப்புவதற்கு, சட்ட ஒழுங்கு பிரச்சனையை மூடி மறைப்பதற்கு இவர்களுக்கு ஒரு ஆயுதம் தேவை. அது மட்டும் இல்லாமல் பாஜகவிற்கு என்ன தேவை வந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நேற்று அண்ணாமலை சொன்னார்ல மோடி உலக தலைவர்னு, அந்த உலக தலைவர் என்ற போலி பொய் பிம்பம் நேற்று உடைந்திருக்கிறது. என்ன விஷயம்னாக்க, அமெரிக்காவுல இந்தியர்கள் உட்பட சுமார் 300 பேரை பனாமா நாட்டில ஒரு ஹோட்டல்ல அடைச்சு வச்சிருக்காங்க. அங்க அடைத்து வைக்கப்பட்டவர்கள் பேப்பர்ல எழுதி ஒரு நோட்டீஸ் மாதிரி எழுதி தூக்கி காட்டுறாங்க, தயவு செஞ்சு எங்களுக்கு உதவி பண்ணுங்க, பிளீஸ் சேவ் அப்படின்னு சொல்லிட்டு, பிளீஸ் ஹெல்ப் மீ அப்படின்னு சொல்லிட்டு அந்த போஸ்டரை தூக்கி பிடிச்சிட்டு நின்ன புகைப்படங்கள்லாம் இப்ப வெளியாயுது. இந்தியர்களை கை கால்கள்ல விலங்கிட்டு அங்கிருந்து கட்டி மரியாதை குறைவாக பன்னியை விட கேவலமாக இந்தியர்களை அமெரிக்கா அவமதித்து போர் விமானங்கள்ல, ஏன் ஒரு பயணிகள் விமானம் கிடைக்கலையா, போர் விமானங்கள்ல ஏதோ என்னமோ போர் குற்றவாளிகள் போன்று அங்கிருந்து நாடு கடத்தி கொண்டு வந்து குஜராத்லயும் ராஜஸ்தான்லயும் இறக்கி விட்டுட்டு போயிட்டு இருக்கானுங்க, பஞ்சாப்லயும் இறக்கி விட்டுட்டு போயிட்டு இருக்கானுங்க. இங்கிருந்து விஸ்வகுரு, உலக குரு, அண்ணாமலை சொன்ன மாதிரி உலக குரு இவர் அமெரிக்கா போன அன்னைக்கு கூட இங்க ஒரு பிளைட் வந்து லேண்ட் ஆயிருக்கிறது. அவர் போயிட்டு வந்ததுக்கு பிறகு கூட அங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களை நாயை பிடிக்கிற மாதிரி பன்னியை பிடிக்கிற மாதிரி துரத்தி துரத்தி பிடிச்சி கை காலில் விலங்கிட்டு இன்றைக்கு ஒரு ஹோட்டல்ல சிறை கைதிகள் மாதிரி அடைச்சு வைக்கப்பட்டிருக்கிறாங்க. அவர்களை வெளியேற்றுவதற்கான அடுத்த கட்ட நடவடிக்கையிலும் அமெரிக்கா ஈடுபட்டிருக்கிறது. இந்த பிரச்சனைக்கும் இங்கு நடக்கக்கூடிய இந்தி பிரச்சனைக்கும் என்னடா சம்பந்தம் நீங்க கேட்கலாம். சம்பந்தம் இருக்கிறது. ஏன்னா பெரும்பான்மையான இந்திய மாநிலங்களை ஆளக்கூடியது பாஜக. அதனால எந்த ஊடகங்களிலுமே இந்த செய்திகள் பரவலாக பேசப்படாமல் மழுங்கடிக்கப்பட்டு விட்டது. இந்திய அளவில் இருக்கக்கூடிய தேசிய ஊடகங்களை கட்டுப்படுத்துவதும் இந்த மோடி அரசு தான். அப்ப இவங்க என்ன பண்றாங்கனாக்க, இந்த பிரச்சனையை பேசு பொருளா ஆக்கினாக்க, மோடியே அமெரிக்காவுக்கு போயிட்டு வந்தா கூட அமெரிக்கா மோடிய ஒரு கூந்தலா கூட மதிக்கல அப்படின்ற மாதிரி மக்கள் மத்தியில பதிஞ்சிருமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஊடகங்கள் எல்லாமே திசை திருப்பக்கூடிய வேலைகளை வட மாநிலங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அந்த இந்தியர்களை கைது செய்து பணைய கைதிகள் மாதிரி இந்தியாக்குள்ள கொண்டு வந்து இறக்கி விடுற விஷயத்தை தேசிய ஊடகங்கள் கூட பேசாமல் மழுங்கடிக்குது இந்த பாஜக அரசுக்காக. ஆனா தமிழ்நாடு எப்பவுமே என்ன பண்ணுனாக்க, இந்தியர்களுக்கு வெளிநாட்டுல ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னாக்க, மோடி அரசால ஏதாவது ஒரு பிரச்சனை இந்தியர்களுக்கு வெளியில ஏற்படுதுனாக்க, மோடி அரசு இந்தியாவில் ஆண்டு கொண்டு இருக்குனாக்க, தமிழ்நாடு தன்னிச்சையாக எல்லாருமே மோடியை போட்டு வருவருன்னு வறுத்தெடுப்பாங்க. சர்வதேச கவனத்துக்கு அந்த பிரச்சனையை தமிழர்கள் கொண்டு போவாங்க. அப்போ தமிழர்களுக்கு இந்த பிரச்சனையை கொண்டு போய் சேர்ந்துடக்கூடாது. ஏன்னா இந்திய அளவுல இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களுமே கட்டுப்படுத்திருச்சு, எல்லா மாநிலங்களையுமே பாஜக கட்டுப்படுத்திருச்சு. ஆனா தமிழ்நாட்டு ஊடகங்களை, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பொதுமக்களுடைய சமூக வலைதளங்களை கட்டுப்படுத்த முடியாது. அப்ப இந்த பிரச்சனையை திசை மாற்றணும் தமிழ்நாட்டுல அப்படின்னு சொல்லிட்டு தான் அண்ணாமலைக்கு கொடுக்கப்பட்ட அந்த அசைன்மெண்ட் தான் இந்த இந்தி பிரச்சனை. ஏன்னா திமுக காரன் ஒன்னும் யோக்கியம் கிடையாது. ஏன்னா போன வருஷம் ஒரு 4 மாசத்துக்கு முன்னாடி என்ன பண்ணாங்கன்னாக்க, கல்வித்துறை சார்பாக மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுறாங்க. என்ன எழுதுறாங்கனாக்க, மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கொள்ளும் விதமாக PM Sri பள்ளியை நாங்கள் அனுமதிக்கிறோம், அதை ஏற்றுக்கொள்வதில் எங்களுக்கு எந்த தயக்கமும் இல்லை அப்படின்னு கடிதம் எழுதுன இந்த வெக்கங்கட்ட தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை அன்பில் மகேஷின் கையில் இருக்கக்கூடிய அந்த கையாலாகாத அன்பில் மகேஷின் கீழே இருக்கக்கூடிய அந்த பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய IAS officer கடிதம் எழுதுறாரு மத்திய அரசுக்கு. நாங்கள் PM Sri பள்ளியில நாங்கள் ஏத்துக்கிறோம், மும்மொழி கொள்கையில நாங்கள் ஏத்துக்கிறோம் சொல்லி தான் இவன் கடிதம் எழுதுனான். இன்னைக்கு என்னமோ யோக்கிய மாதிரி உத்தம புத்திர மாதிரி கோலம் போடுறானுங்க தெரு ஃபுல்லா. இவனுங்க உண்மையாகவே இந்த நிதி தான் பிரச்சனை, உண்மையாகவே இந்தி திணிப்பு தான் பிரச்சனைனாக்க 39 கூட்டணி கட்சி உட்பட 39 எம்பிகளை என்ன கூந்தலுக்கு வச்சிருக்கிறீங்க நாடாளுமன்றத்துல? போய் நாடாளுமன்றத்தை முடக்குடானாக்க இவன் காசு கொடுத்து ஆளு செட் பண்ணி நடு ரோட்ல கோலம் போட்டுக்கிட்டு திரியிறானுங்க. யாரை ஏமாத்த பாக்குறீங்க? நீ டெல்லியில எல்லாம் போராடணும், நாடாளுமன்றத்துல எல்லாம் போராடணும். நீ இங்க தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு முட்டு சந்துல வந்துட்டு தெருவுல வந்து கோலம் போட்டுட்டு போராடுறா எந்த பிரச்சனையை திசை மாற்ற? அப்போ பாஜகவிற்கு என்ன ஒரு பிரச்சனை இருக்குதுனாக்க, தேசிய அளவுல தமிழர்கள் அந்த வெளிநாட்டுல இந்தியர்கள் அவமதிக்கப்படக்கூடிய, அமெரிக்காவுல இந்தியர்கள் அவமதிக்கப்படக்கூடிய விஷயத்தை தேசிய அளவுல உலக அளவுல தமிழர்கள் கொண்டு போய்விடக்கூடாது, அந்த நியூஸை மழுங்கடிக்கணும்ன்ற தேவை பாஜகவுக்கு இருக்கு. இங்க திமுகவுக்கு என்ன தேவை இருக்குனாக்க, ஒவ்வொரு நாளும் பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றங்கள் அதிகரித்து வருகிறது. பெண் காவலர்களுக்கே பாதுகாப்பு கிடையாது, காவலர்களே பாலியல் அத்துமீறல்ல ஈடுபடுறாங்க, அரசு அதிகாரிகள் அத்துமீறல்ல ஈடுபடுறாங்க, திமுக கட்சிக்காரன் ஒவ்வொரு நாளும் பாலியல் பிரச்சனையில மாற்றான். அப்ப இந்த பிரச்சனைகளை, இந்த சட்ட ஒழுங்கு பிரச்சனைகளை திசை மாற்ற வேண்டிய தேவை திமுக இருக்கு. அப்ப இந்த ரெண்டு பங்காளிகளும் கூட்டு சேர்ந்துக்கிட்டு என்ன பண்றானுங்கனாக்க, இந்தியை நாங்க உள்ள கொண்டு வருவோம் அப்படின்னு இவர் சொல்றதும், இந்தியை நாங்க எதிர்ப்போம் அப்படின்னு இவர் சொல்றதும், ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி பழி தூக்கி போட்டுக்கிறானுங்க. ஆனா உண்மை நிலைமை என்ன? என்ன கூந்தலுக்கு நீங்க இங்க இருக்கக்கூடிய தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை எதற்காக அனுமதி கேட்டு கடிதம் எழுதணும்? நாங்க PM Sri பள்ளிகளை ஏத்துறோம் எதுக்காக கடிதம் எழுதணும்?
அப்ப வெக்கமே இல்லாம மும்மொழி கொள்கையை திணிக்கக்கூடிய அந்த பள்ளிகளுக்கு நாங்கள் அனுமதி தரோம், நாங்க ஏத்துக்கிறோம் சொல்லி கடிதம் எழுதிட்டு இன்னைக்கு இந்தி திணிப்பு நாடகம் நீ போட்டாக்க அதை நம்புறதுக்கு தமிழ்நாட்டு மக்கள் என்ன முட்டாளா? அப்போ பாஜகவும் திமுகவும் கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு என்னென்ன கபட வேடங்கள் இங்க போட்டுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு தமிழக மக்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உண்மையான பிரச்சனை என்னன்னாக்க, இந்தியர்கள் அமெரிக்காவில அவமானப்படுத்தப்படுகிறார்கள். இந்தியர்கள்னா ஏதோ தமிழர்கள் இல்லைன்னு நினைச்சுக்காதீங்க, தமிழர்கள் உட்பட கொடுமைப்படுத்தப்படுகிறார்கள். ஒரு அறைக்குள்ள அடைச்சு வச்சு கை கால்கள்ல விலங்கு போட்டு ஒரு போர் கைதிகள் மாதிரி, ஒரு குற்றம் புரிந்தவர்கள், ஒரு கொலைகாரர்கள், கொள்ளைக்காரர்கள் மாதிரி அமெரிக்காவிலிருந்து நாடு கடத்தப்படுகிறார்கள். நாங்க என்ன கேட்கிறோம்னா, அவன் சட்டவிரோதமாக குடியேறிட்டாங்க, நீங்க கண்ணியமா கொண்டு வந்து விட்டுட்டு போங்க, ஒரு பயணிகள் விமானத்தில் கொண்டு வந்து விட்டுட்டு போங்க தான் நாங்க சொல்றோம். நீங்க ஏதோ நாயை பிடிக்கிற மாதிரி, பன்னியை பிடிக்கிற மாதிரி கையை காலை கட்டி 7 ஒரு 14 மணி நேரம் டிராவல் இருக்கும் அமெரிக்காவிலிருந்து இந்தியா வர்றதுக்கு. அந்த 14 மணி நேரம் ஒரு இடத்த விட்டு எழுந்திருக்க விடாம ஒரே இடத்துல உட்கார வச்சு என்னையா தப்பு பண்ணாம, அப்படி என்ன கொலை குற்றம் பண்ணிட்டானுங்க இந்தியர்கள்? அப்ப அங்கிருந்து நாடு கடத்தி இங்க கொண்டு வந்து சேர்க்கறீங்க. இங்க இருந்து பிரதமர் மோடி அங்க போய் கூட ஒரு மனுஷனா கூட உங்களை மதிக்கல. ஆனா இங்க இருக்கிற அண்ணாமலை என்ன பண்றான், உலக தலைவர் மோடி அப்படின்னு இங்க முட்டு கொடுத்துக்கிட்டு இருக்கான். யாருக்கு அதில் பூ சுத்துறீங்க? அப்ப உண்மையாகவே இந்த இரண்டு பிரச்சனைகள், இந்த பாஜகவிற்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட பிரச்சனை, திமுகவிற்கு இருக்கக்கூடிய தனிப்பட்ட பிரச்சனை, இந்த ரெண்டு தனிப்பட்ட பிரச்சனைகளையும் எங்க தமிழர்கள் உலக அரங்கில வெளிப்படுத்திடுவாங்களோ, உலக அரங்கில இவங்களுடைய முகத்தை கிழிச்சு காட்டிடுவாங்களோ, தேசிய அளவுல இவர்கள் வந்து இவர்களுடைய முகத்திரையை கிழிச்சு தேசிய அளவுல இந்த பிரச்சனைகளை கொண்டு சேர்த்துடுவாங்களோன்னு பயந்துகிட்டு தான் இந்த திமுக அரசும் இந்த பாஜக அரசும் கள்ள கூட்டணி போட்டுக்கிட்டு இன்னைக்கு இந்தி வேடம் போடுறானுங்க, இந்தி எதிர்ப்பு வேடம் போடுறானுங்க. இவன் என்னமோ மும்மொழி கொள்கை வேணும்ன்றான், இவன் என்னமோ மும்மொழி கொள்கை வேணான்றான். அதிமுக தெளிவா சொல்லிடுச்சு, இருமொழி கொள்கை தான். அறிஞர் அண்ணா இருமொழி கொள்கை தான், புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இருமொழி கொள்கை தான், புரட்சி தலைவர் ஜெயலலிதா இருமொழி கொள்கை தான், புரட்சி தமிழர் எடப்பாடியும் இருமொழி கொள்கை தான். அவர்கள் எப்பவே தெளிவா அறிவிச்சுட்டாங்க. நிதி கொடுங்கன்னு கண்டிச்சு எடப்பாடி பழனிசாமி போன வருஷமே கண்டன அறிக்கையும் விட்டுட்டாரு, கண்டித்த கடிதமும் அனுப்பிட்டாரு. அப்போ இன்னும் நீங்க இன்னைக்கு அதிமுகவை இன்னும் அதிமுக வாயே திறக்க மாட்டேன்னு கேள்வி கேட்கிறேன்னா, ஏண்டா உங்க நாடகத்துக்கு நாங்க என்ன ஊறுகாயா? நீங்க ரெண்டு பேரும் போடுற நாடகத்துக்கு அதிமுக என்ன ஊறுகாயா? அதனாலதான் அதிமுக பேயும் பேயும் சண்டை போட்டுக்குது, பங்காளியும் பங்காளியும் அடிச்சுக்கிறானுங்க, நாம என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கு. உங்களுடைய கபட நாடகம் எல்லாமே எங்களுக்கு தெரியும், யாரை திசை திருப்ப இந்த வேடம் போடுறீங்கன்னு எங்களுக்கு தெரியும். எனவே உங்களுடைய கள்ள கூட்டணியை மக்கள் கண்டுகொண்டார்கள், அவர்கள் உங்கள் முகத்திரையை கிழிப்பார்கள். இதுதான் உண்மை நிலை. இதை தமிழக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும், அதிமுகவுடைய தொண்டர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நன்றி.